Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஈரோடு பள்ளிபாளையம்சிக்கன் எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஈரோடு பள்ளிபாளையம்சிக்கன், Chinthamanichicken, உப்பு கறின்னு பல பேரில் சொல்லுவாங்க. அந்த சிக்கன் எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த PallipalayamChicken செய்கிறதுக்கு எந்த ஒரு மசாலாவும் நம்ம சேர்க்க மாட்டோம், வரமிளகா மட்டும்தான் சேர்ப்போம். PallipalayamChicken செய்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் மட்டும் இல்லை, கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான்வெஜ் செய்யும்போது நல்லெண்ணெய் சேர்க்குறதா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 15 வரமிளகாவை உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வத்தல உள்ள எசன்ஸ்லாம் இறங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட குண்டு வத்தல் தான் இருந்தது, அதனால் அதை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நீல வத்தல் இருந்தாலும் அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை கிலோ சிக்கனை உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நீங்கள் மஞ்சத்தூள் போடாமல் வாஷ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எலும்பில்லாத சிக்கன் துண்டுகளே சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் தேங்காவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வந்து சிக்கன் நல்லா வேகட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 15 நிமிஷம் ஆகிட்டு பாருங்கள், சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி சிக்கன் நல்லா வெந்துட்டு இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. நான் சிக்கனில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விரசி வச்சு வாஷ் பண்ணனால உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, ஈரோடு பள்ளிபாளையம்சிக்கன் ரெடி ஆகிட்டு. இதை Chinthamanichicken, உப்புக்கறி சிக்கன்னு சொல்லுவாங்க. இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மசாலா எதுவும் சேர்க்காதனால வீட்டில் உள்ளவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.